தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மலை முருகன் கோவிலில் தான் நாம் இன்னைக்கு இருக்கோம். இது வந்து பார்த்தோம்னா நம்பியூர் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஒரு சிறு குன்று தான் இந்த கோயில் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமான படிக்கட்டு தான் இருக்குது. கோயில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
இந்த இடம் வந்து கரெக்டாக நமக்கு திங்களூர்லேருந்து நம்பியூர் ரோடு இது. ஸோ நம்பியூர் ரோட்டில் ரோட்டு மேலேயே வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறு குன்று தான், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 படிக்கட்டுகள் இருக்குது. கூட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. நம்ம வீக்கெண்ட் தான் போயிருந்தோம். பட் வீக்கெண்ட்லேயும் வந்து அதிகமாக கூட்டம்லாம் இல்லை. ஒரு சில மட்டும் தான் போயிருந்தாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை சுற்றி இருக்க ஊர்களும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பசுமையாக ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த படிக்கட்டுகள் அப்படிங்கிறத வந்து 1957 அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் நான் பார்க்கும்போது படிச்சிருந்தேன். பட் இங்கே அந்த கல்வெட்டு ஒன்று வச்சுருக்காங்க. சின்னதாக ஒரு கல்வெட்டு வச்சு இந்த படியை திறந்தது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து 1975 திருப்படி வந்து திறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்குது. நம்ம முன்னாடி அந்த சின்னதாக ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சுருக்காங்க. வெளியே அதே மாதிரி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே வந்து பார்த்தோம்னா நமக்கு விநாயகர் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே மேலே போயிட்டு கோயிலுக்கு மேலே போயிட்டு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து 2018 வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இடத்தோட பேர், இந்த கோயிலோட பேர் வேறு எப்படி சொல்லி அழைப்பாங்க அப்படின்னா இது வந்து மலைக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து இடும்பனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த இடும்பன் சன்னதி அதுக்கு முன்னாடி உள்ளே போனோடனே பார்த்தோம்னா நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து சிவபெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அங்கே பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு சன்னதி இருக்குது. அதே மாதிரி அணுக்கை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க. சிவலிங்கத்துக்கு வந்து பார்த்தோன்னா காசி விஸ்வநாதர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க, விஸ்வநாதர். அம்பாளுக்கும் வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இன்னொரு சிலை வச்சுருக்காங்க, அம்பாள் சொல்லிட்டு. அவங்க வந்து விசாலாட்சி. இந்த சிலையெல்லாம் வந்து நான் முன்னாடி வந்து தனித்தனியாக இருந்திருக்கும் போல். அந்த மண்டபம் வந்து வேலைப்பாடு முடிச்சுட்டு இந்த மண்டபம் பண்ண பிறகு இப்போ மற்ற இடங்கள்ல இருந்த சிலையை கொண்டு வந்து இந்த மண்டபத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு குதிரை வந்து ஒரு வேண்டுதலுக்காக வச்சுருப்பாங்க போல். பக்தர் ஒருத்தர் வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி ஒவ்வொரு சாமியாக சின்ன சின்ன இது வச்சுருக்காங்க, சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டே போவோம். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காங்க.
அந்த கோவில் வந்து கட்டப்பட்ட ஆண்டு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 600லிருந்து 700 ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த முருகப்பெருமானை வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து தனியாக தான் இருக்காங்க. அதாவது வள்ளி தெய்வானை இல்லாமல் அவர் வந்து பழனி மலையில் எந்த மாதிரி தோற்றத்தில் இருப்பாரோ, தனியாக நிற்பார்ல அந்த தைடி வச்சுட்டு, ஸோ அதே தோற்றத்தில் தான் இந்த கோவிலையும் நமக்கு வந்து முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. அதனால் வந்து பார்த்தோம்னா அந்த அம்மன் தாயார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாக வந்து எந்த சன்னதியுமே இங்கே கோயிலில் கிடையாது. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஒரு 7:30லேருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டைம் பார்த்தோம்னா 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. கன்னிமார் தெய்வங்களுக்கு வச்சுருக்காங்க. பின்னாடி அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தான் ஊர் வந்து விவசாயம் சார்ந்த ஊராக தான் இருக்குது ஃபுல்லாக சுற்றியுமே. ஸோ ஏரியா நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே உள்ளே வந்து இன்னொரு புது விஷயமா என்ன பார்த்தோம்னா இந்த சுமித்ர சண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிலை வச்சுருந்தாங்க. இப்போ நமக்கு ஆல்ரெடி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். சண்டர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சண்டர் அப்படிங்கிறவங்க வந்து கடவுளினுடைய நிர்மால்யத்துக்கு வந்து அவங்க தான் அதிகாரம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் இந்து சமயத்தில். நிர்மால்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அதாவது கடவுளுக்கு படைக்கக்கூடிய பொருளுக்கு வந்து நிர்மால்யம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு சாமி சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தீர்த்தத்தை வந்து நிர்மால்ய தீர்த்தம் அப்படிம்பாங்க. ஸோ அதை வந்து அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா அவர் வந்து பார்த்தோம்னா சண்டர் அப்படிங்கிறவர் தான் அதுக்கான அதிகாரம் பெற்றவராக இருப்பார். அந்த பதவி பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அந்த கடவுள்களின் மீது வந்து பார்த்தோம்னா அதீத அன்பினை கொண்டவர்களாகவும், அதே மாதிரி இப்போ நம்ம பக்தர்கள் வந்து அந்த கடவுளை கும்பிட்டுட்டு அதுக்கான தரிசன பலன் பெறுற மாதிரி இருந்தோம் அப்படின்னா அதை வந்து அருள்பவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கு சுமித்திர சண்டர் சிலை வச்சுருக்காங்க. இப்போ சைவ சமயத்தில் வந்து நமக்கு உட்பிரிவுகளில் வந்து ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது சிவபெருமானுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா வனி சண்டர் அப்படிம்பாங்க. அதே மாதிரி சௌரத்தில் வந்து சூரியனுக்கு வந்து ஜேஜ சண்டர் அப்படிம்பாங்க. அதே காணதிபத்தியத்தில் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து கும்பச்சண்டர், அப்புறம் கௌமாரத்தில் வந்து சுப்பிரமணியருக்கு வந்து சுமித்ர சண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடவுளுக்குமான சண்டர்களை வந்து இப்படி வகைப்படுத்தி சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு காலபைரவர் இருக்காங்க, அதே மாதிரி நவகிரகங்கள் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவர் வந்து கிருபாகர சுப்பிரமணிய சுவாமியாக இருக்கார். அதுக்கு அதான் வந்து பார்த்தோம்னா நமக்கு மூலவர் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு நேரம் ஆப்போசிட்டில் வந்து கொடிமரம் இருக்குது. அதுக்கு பின்னாடியே வந்து நமக்கு தீபஸ்தம்பம் வந்து வச்சுருக்காங்க. சிவன் கோயில்னா நமக்கு வந்து சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. ஸோ சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம பார்த்துருப்போம், கைதட்டி வந்து சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்கு அப்படின்னா, அதாவது சிவனினுடைய பொருட்களை வந்து, அதாவது அவருடைய நிர்மால்யத்தை நம்ம வந்து எதையும் வெளியே எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறத அவருக்கு காமிக்கிறக்காக வந்து கையை உதறி விட்டு போவாங்களாம். ஸோ அது வந்து நாளடைவில் மருவி அதை வந்து கைதட்டி கும்பிட்ற மாதிரியே ஆகியிருக்கு. இதான் இன்னைக்கு இந்த கோவிலினுடைய டீட்டெயில்ஸு. ஸோ மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.